ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ShareChatல எப்படி வந்து நம்ம டாஸ்க் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். க்ரோமில் போய் அமேசான் ஆப் இல்லாட்டி அமேசான் ஆன்லைன் ஷாப்பிங் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் உள்ளே போய் ஒரு பர்டிகுலர் ப்ராடக்ட்டை வந்து சூஸ் பண்ணிவிடுங்க. நான் வந்து இந்த பில்லோவை சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து இந்த டைட்டில் தெரிகிற மாதிரி ப்ராடக்ட்டும் தெரிகிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாச்சு. தென் பார்த்தீங்கன்னா இந்த டைட்டிலோடைய இந்த இதை வந்து காப்பி பண்ணிக்கோங்க. நேம் மட்டும் காப்பி பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ காப்பி பண்ணியாச்சு. இப்போது இதை காப்பி பண்ணியாச்சு. இதை வந்து இப்போ ஷேர்சாட்டுக்கு போயிடலாம். இப்போ கண்டினியூ கொடுத்துக்காங்க மேலே. ஓகே, இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் சிம்பிள் இருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம கேலரிக்குள்ளே போயிடும். அந்த இமேஜை சூஸ் பண்ணிக்கோங்க, அந்த பில்லோ இமேஜை. ஓகேவா, இப்போ சூஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க கீழே. இப்போ நெக்ஸ்ட்டு கொடுத்தோன்னே டிஸ்கிரிப்ஷன் போடுற மாதிரி இருக்கா. அங்கே டைட்டிலை காப்பி பண்ணோம்ல, இங்கே லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த பில்லோவை பற்றி ஏதாச்சும் ஒரு ரெண்டு விஷயம் நைஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் ரெண்டு விஷயம் வந்து இங்கே கீழே டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஹேஷ்டேக் போட்டு ஜென் ரிவ்யூஸ்னு டைப் பண்ணிக்கோங்க. பண்ணியாச்சு. இப்போ போஸ்ட் பண்ணலாம். போஸ்ட்டுன்னு மேலே இருக்கா ரைட் சைடு மேலே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோடனே போஸ்ட் ஆகாது. இதில் எதில் வந்து போஸ்ட் பண்ணணும்னு கேட்கும். மேலே சர்ச்சுன்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணி அதில் வந்து Sbo ஜாப்ஸ்ன்னு நான் டைப் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு எதில் போஸ்ட் பண்ணணுமோ அதை பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு போஸ்ட்டை கிளிக் பண்ணிட்டேன். இப்போ கீழே பாருங்கள், போஸ்ட் அப்லோடடுன்னு இருக்கா. ஓகே, இது வந்து போஸ்ட் ஆகி முடிச்சிருச்சு. இப்போ இதை எப்படி செக் பண்ணுறது போஸ்ட் ஆயிடுச்சா அப்படிங்கிறத மேலே வந்து ரைட் சைடுக்கு மேலே பாருங்கள், அந்த மனசு படம் போட்ட மாதிரி ஒரு லோகோ இருக்குது பாருங்கள். அந்த லோகோவை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம போஸ்ட் பண்ண அந்த பில்லோ இங்கே இருக்குது பாருங்கள். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா, இப்போ இதுலேருந்து எப்படி லிங்க் எடுக்கணும்னா அந்த இதுக்கு மேலே பாருங்கள், அந்த 3 டாட் இருக்கும் ரைட் சைடில். அந்த கிளிக் பண்ணி கீழே பாருங்கள் காப்பி லிங்க்குன்னு இருக்குது. அந்த லிங்க்கை இப்படி டச் பண்ணிங்கன்னா காப்பி ஆயிரும். பார்த்தீங்கன்னா நம்ம லாகின் பேஜ் உள்ளே இருக்க வந்து டுடே டாஸ்க்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா டாஸ்க் 1 கோ டூன்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள், இந்த செகண்ட்ஸ் வெயிட் பண்ணிவிட்டு கோ டு டாஸ்க் பேஜ் போயிருங்க. இது நான் ரெண்டு ரெக்கார்டிங்காக தான் இருக்கேன். ShareChat பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் ரெக்கார்டு வந்து கிடையாது. அதனால் இன்னொரு மொபைலில் வந்து அதை ரெக்கார்ட் பண்ணி இதோட அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள், இந்த டைட்டிலுன்ற இடத்துல வந்து நீங்கள் ஷேர் சாட்டுன்னு டைப் பண்ணணும். சூஸ் டைப்புன்னு இருக்கா, இந்த இடத்துலையும் நீங்கள் வந்து ஷேர் சாட்டை தான் சூஸ் பண்ணணும். அங்கே காப்பி பண்ணோம்ல URL, இங்கே வந்து பேஸ்ட் பண்ணிடணும். ஓகேவா, பேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ சப்மிட் கொடுத்துடலாம்.
சப்மிட் கொடுத்தாச்சு. இப்போ இன்றைக்கி டாஸ்க் பண்ணவங்களை பார்த்தீங்கன்னா அடுத்த 15th, அடுத்த 15ஆம் தேதி அடுத்த டாஸ்க் பண்ணுற மாதிரி இந்த இதில் அந்த க்ரீன் கலரில் பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் போட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து அடுத்த 15ஆம் தேதி வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இங்கே வந்து நம்ம அமௌண்ட்டு செக் பண்ணிக்கலாம். இதான் ஃபஸ்ட் டே தான் நான் இன்றைக்கி டாஸ்க் பண்ணுறேன் இதில். ஸோ அமௌண்ட் செக் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 15 ருபீஸ் ஆட் ஆயிடுச்சு.